தினம் ஒரு இலக்கணம் tenth page number தொண்ணூறு. இந்த பேஜை வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. இன்றைக்கி வழு, வளாநிலை, வலுவமைதி இது மூணு பார்க்கலாங்க. இது பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பேசிக்கானது பார்த்தோங்க. இது பார்க்கறதுக்கு பேசிக் வந்து திணைனா என்ன, பால்னா என்ன, இடம்னா என்ன அப்படின்னு சொல்லி நேற்று பார்த்தோங்க வீடியோவில். அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ வந்து திணை ஆல்ரெடி பார்த்தோங்க. உயர்திணை, அக்ரிணை. பால்னா ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இடம்னா மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இது மூணு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வலுனா என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இலக்கணம் முறையின்றி பேசுவது தான் வலு. பிழையோடு பேசுறது, நம்ம இஷ்டம், நம்மளுக்கு எப்படி பேச தோணுதோ அந்த மாதிரி பேசுறது வலு அப்படின்னு. இலக்கண முறையின்றி பிழையாக பேசுவது தான் வலு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வளாநிலை அப்படின்னா இலக்கண முறைப்படி பேசுவது தாங்க வளாநிலை. இலக்கண முறையின்றி பேசுவது வலு. இலக்கணம் இப்படி தான் எழுதணும், இப்படி தான் பேசணும்னு இலக்கணம் இருக்கு இல்லைங்களா, அந்த முறையில் பேசுவது வந்து வளாநிலை. ஃபஸ்ட்டு இது ரெண்டும் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வலு அமைதி பார்க்கலாங்க. வலு, வளாநிலை இது ரெண்டும் மட்டும் பார்க்கலாம். திணைவலு, செழியன் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செழியன்னா உயர்திணை, வந்ததுன்னா அக்ரிணைங்க. அப்போ தவறானது. கரெக்டானது என்னங்க? செழியன் வந்தான், வந்தான் தான் உயர்திணைக்கான சொல். அடுத்து பால் வலு பார்த்தோம்னா கவிதா உண்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. கவிதா உண்டாள் அப்படின்னா அது பெண் பாலை குறிக்கிறது. அப்போ அது வளாநிலையில தான் கரெக்டு. இடம் வந்து நீ வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து என்னங்க முன்னிலை, வந்தேன் வந்து தன்மை. அப்போ முன்னிலை முன்னிலை வந்தால் தான் கரெக்டு. நீ வந்தால் முன்னிலை, வந்தாய் அப்படிங்கிறது தான் முன்னிலை. அப்போ நீ வந்தாய் அப்படிதான் கரெக்டானது. அடுத்து கண்ணன் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு பைக்குள் இருக்கிறான்ங்கிறது வந்து வழுங்க. வளாநிலைனா கண்ணன் எங்கே இருக்கிறான்ங்கிறதுக்கு வீட்டுக்குள் இருக்கிறான் அப்படின்னு சரியா சொல்றது வளாநிலை. அடுத்த மாதிரி ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா அப்படின்னு கேட்கறது வினாவலு. ரெண்டு விரலை காட்டி எது பெரியது சிறியதுன்னு சொல்றது வளாநிலை. அடுத்தது மரபுக்கு வந்து தென்னந்தோப்பு, தென்னந்தோட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்படிங்க? தென்னந்தோப்பு கரெக்டானது இலக்கண முறைப்படி. தென்னந்தோட்டம் அப்படிங்கிறது ஏங்க தப்பு? தென்னந்தோப்புன்னு தான் அங்கே வரணும். தென்னம் வந்து ஒரு நீண்ட கால பயிர், அஞ்சு டு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் பலன் தரும். தோட்டம்னா குறுகிய கால பயிர், ஒரு வருஷத்துக்குள்ளே பலன் தர்றது தான் தோட்டம் அப்படின்னு சொல்லணும். தென்னம் வந்து தோப்புங்க. இப்போ வந்து வலு அமைதி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வலு வளாநிலை ரெண்டும் பார்த்துட்டுங்க. வலு அமைதி பார்க்கலாம். வலு அமைதி என்னங்க? ஒரு சொல் இலக்கண முறையின்றி அல்லது வலுவாக பேசியிருந்தால் ஏதோ ஒரு காரணத்திற்காக இலக்கண ஆசிரியர்களால் அது சரிதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் வலு அமைதி. பசுவை பார்த்து என் அம்மா வந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து அக்ரிணைய உயர்திணையா மாத்தி சொல்றாங்க. இது வந்து உவகையின் காரணமா இது வலு அமைதியா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரெண்டாவது வந்து வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு சொல்லி பெண் பிள்ளையை பார்த்து கூப்பிடுறாங்க. வாடா ராசா வாடா கண்ணா வந்து ஆண் பிள்ளைக்கான சொல். ஆண் ஆண் பாலை பெண் பாலா மாத்தி சொல்றாங்க. அது வந்து உவகையின் காரணமாக வலு அமைதின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மூணாவது, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். இந்த மாறன் அப்படின்னு யாரை சொல்றாங்க? அந்த இந்தனா எதுங்க?
படற்கைக்கான பெயர். இது வந்து மாறன் வந்து தன்மைக்கான பெயர். தன்மையை படற்கையாக மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக இது வந்து ஏ இலக்கண ஆசிரியரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து வலுவமைதி. அடுத்தது கால வலுவமைதினா குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மதிப்பின் காரணமாக வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. வருவார் அப்படின்னு தான் சொல்லணுங்க, அதுதான் கரெக்டானது. ஆனால் இது வந்து இலக்கண ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டனால இது வலுவமைதின்னு சொல்கிறோம். கத்தும் குயிலோசை சற்றே காதில் விழ வேண்டும், பாரதி எழுதின பாடல் வரிங்க. இது வந்து கத்தும் குயிலோசைன்னு இருக்கு, கூவும் குயில் அப்படின்னு தான் சொல்லி வரணும். இது கவிதையில் இருக்கிறனால இது வந்து வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வலுவமைதினா ஒரு ஒரு இலக்கண முறையின்றி பேசின ஒரு சொல் வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக சரிதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது தாங்க வலுவமைதி. ஃபஸ்ட்டு வலுனா என்னன்னு தெரிஞ்சுட்டோம், வளாநிலைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோங்க. இலக்கண முறைப்படி பேசுகிறது தான் வளாநிலை. வலுவமைதினா இலக்கண முறையின்றி பேசினாலும் அதை காரணம் கருதி ஏற்றுக்கொள்றது தான் வலுவமைதி. இப்போ கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, வலு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆன்சர் போட்டுடலாங்க. வளாநிலை அப்படின்னு சொன்னாலும் ஆன்சர் போட்டுடலாம். கொஷின் அப்படி கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வேர்டை கொடுத்து அது திணை வலுவா, பால் வலுவா, இட வலுவா, கால வலுவா, மரபு வலுவா, இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்து தான் கேட்பாங்க. இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொன்னால் அது வந்து கால வலுவமைதி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதில் வந்து நாளை அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து கால வலுவமைதி அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். கீழே ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. சிறிய வயதில் இந்த மரத்தில் ஊஞ்சல் கட்டி விளையாடினேன். இது புக்கில் இருக்க கொஷின்ங்க. இது எந்த வலுவமைதி அப்படின்னு சொல்லி ஆன்சர் வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த பேஜ் வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க, இதையும் பாருங்க.